Hi friends, welcome to cooking recipe Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி தான். வாழைக்காய் ஃப்ரை வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்பவே ஸ்பைஸியாக சூப்பராக இருந்துச்சு. ரசம், தயிர், சாம்பார் எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே நம்ம என்னெல்லாம் ஃபாலோ பண்ணி சொல்லியிருக்கோமோ அதுபடி அப்படியே பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழைக்காய் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் 1/4 கப்பு எண்ணெய் சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் இருக்கும். நான் வந்து 5 வாழைக்காய் கிட்டே எடுத்திருக்கேன். தோல்லாம் சீவிட்டு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் ட்ரை பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. வாழைக்காய் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க. வாழைக்காய் இல்லைன்னா கீழே வந்து ஒட்டும். அப்போ வந்து வாழைக்காய் ஒரு ஷேப்லேயே இருக்காது, எல்லாம் பிஞ்சு பிஞ்சு வந்துடும். அதனால் மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 50% வந்து வெந்துட்டால் போதும். அதுக்கப்புறம் வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 4 பல் பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. தோலோடு சேர்த்துக்கோங்க. 4 சின்ன வெங்காயம், 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், தண்ணிலாம் சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துட்டா போதும். கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம அதே பேனில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே நல்லா பொரியட்டும். கடுகு சோம்பு ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா பொடிசாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் 2 வெங்காயம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். 3 பச்சை மிளகாவை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வதக்கி விட்டுருங்க. ரெண்டுமே நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். அதையும் பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் வந்து சேர்க்குறதுனால வாய்வு வந்து அவ்வளோவா இருக்காது. ஸோ அதனால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி பவுடர் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள். எல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து கொடுத்துருங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நல்லா அந்த எண்ணெயிலே இந்த மசாலா வந்து வெந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அரை கப் தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன கிளாஸ் இருக்கும்ல, அந்த கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வாழைக்காய் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம பொரிச்சு வச்சுருந்தோம்ல வாழைக்காய், அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மசாலாவோடு ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக தண்ணி இருக்கும். ஒரு 3 நிமிஷம் மூடி வச்சுருங்க. மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க. இப்போ 3 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், வாழைக்காய் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கடைசியில் சேர்க்குறதுனால கொஞ்சம் நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அவ்வளோதான், நம்மளோட வாழைக்காய் ஃப்ரை வந்து சூப்பராக தயாராகிடுச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாழைக்காய் ஃப்ரை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் போட்டுருங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.